அரக்கோணத்திலே இன்றைக்கு 3 வருடமாக ஆமை வேகத்தில் கட்டப்பட்டு வரும் தினசரி நாளங்காடி, அந்த தினசரி நாளங்காடி கட்டப்பட்டு வரும் பணியை இன்றைக்கு நான் ஆய்வு கொண்டேன். இந்த நாளங்காடி மிகவும் பழமை வாய்ந்த நாளங்காடி. சுமார் 40 வருஷத்துக்கு முன்னாடி புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியில் அன்றைக்கு இந்த அரக்கோணம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் விஜயசாரதி அவர்கள் பழைய கட்டடத்தெல்லாம் அகற்றி புதிய கடைகள் கட்டி யார் யார் கடை நடத்தினார்களோ அவர்களுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியிலே 3 மாத வாடகையை முன்தொகையாக பெற்றுக்கொண்டு அந்த ஏழை வியாபாரிகளுக்கெல்லாம் இந்த கடைகளை கொடுத்தார்கள். இன்றைக்கு 40 வருடத்திற்கு பின்பு இன்றைக்கு இந்த நகராட்சியிலே திமுக சேர்மனாக இருக்கக்கூடியவர் இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் எல்லாம் அழைத்து 6 கோடி நகராட்சியில் இருக்கிறது, நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், இந்த கடையெல்லாம் அகற்றி புதிய கடைகளை கட்டித் தருகிறோம் என்று சொன்னதின் பேரிலே இங்கே கடையை நடக்கின்றவர்கள் தினசரி நாளங்காடியிலே காய்கறி கடை, பல கடைகளை நடத்தி கொண்டிருந்தவர்கள். அதை வைத்துதான் அவர்கள் குடும்பம் ஜீவனம் செய்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு காலி செய்து தனியாரிடத்திலே இன்றைக்கு வாடகைக்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த நாளங்காடி கட்டிடம் கட்டுவதற்கு டெண்டர் விடப்பட்டு 3 வருஷம் ஆகுது. 11 மாசத்துல முடிக்கணும். ஆனால் 3 வருடம் ஆகிறது. 3 வருடமாக இங்கே வைத்து வியாபாரம் செய்த கடை வியாபாரிகள் எல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் கடை வியாபாரத்தெல்லாம் விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. இன்னும் நம்மளுக்கு வேணாம், நஷ்டம். இன்னைக்கு தெருவுக்கு தெருவுக்கு எங்கே பார்த்தாலும் கடையை தந்துட்டாங்க. பிளாட்ஃபார்மில் கடை, வண்டியிலே கடை. இந்த சூழ்நிலையில் அவங்க போய் வாடகை கொடுத்து காய்கறி விற்று அவங்களால் வியாபாரம் செய்ய முடியல, எல்லாம் காலி பண்ணின்னு போயிட்டாங்க. ஆக இந்த கடையாவது சீக்கிரம் கட்டி எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இந்த வியாபாரிகள் சங்கத்தினர் வந்து கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த நகராட்சி துறையினுடைய அமைச்சர் பேர் நேரு, இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் பேர் காந்தி. காந்தி நேரு நல்லதாங்குது பேர்.
அவங்க ரெண்டு பேரும் உத்தமர். இவங்க இந்த மக்களை பற்றி கவலைப்படல, வியாபாரிகளை பற்றி கவலைப்படவில்லை. இன்றைக்கு 3 வருஷமாக கட்டுறாங்க, இன்னும் 20% பணி முடியல. அதுக்காக தான் நேராக நான் ஆய்வுக்கு வந்தேன். அப்போது 20% பணி ஏன் முடிக்கலன்னு கேட்டால், இதை இந்த நாலங்காடி கட்டடப்பணியை எடுத்துக்கிற ஒப்பந்தக்காரருக்கு 2 கோடி இன்னும் பணம் கொடுக்கல. அவர் போய் பணம் கேட்டால் நகராட்சியில் பணம் இல்லைன்றாங்க. அதனால் அவரும் வந்து என்னால் செய்ய முடியலன்னு சொல்லி இன்றைக்கு கிடப்பில் கிடக்குது. இந்த நாலங்காடி பணி எப்போ முடிப்பீங்க, எப்போ இந்த நாலங்காடி திறப்பீங்க? இது இங்கே இருக்கிற வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாகுது. இங்கே போகிறவங்க வரவங்களாம் பார்க்குறாங்க, இந்த மார்க்கெட்டு எப்போ திறப்பாங்க, எப்போ மார்க்கெட் இந்த கட்டி முடிக்கும் இந்த பொதுமக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே இன்றைக்கு இந்த விடியா திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகம் இந்த கட்டிடப்பணியை விரைவாக முடித்து வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்குவதை விட்டுவிட்டு பேரம் பேசி கொண்டிருக்கிறான். என்ன பேரம் என்று சொன்னால், ஏற்கனவே நடத்தியவர்களுக்கு கிட்டத்தட்ட காய்கறி கடைங்க மட்டும் இன்றைக்கு 154 கடை, மீன் மார்க்கெட்டில் ஒரு 19 கடை, இங்கே இருக்கக்கூடிய காய்கறி மார்க்கெட்டில் கட்டிக்கிற கடை முன் கடைக்கு வந்து முன்பகுதியில் இருக்கிற கடைக்கு வந்து 4 லட்சம், பின்னாடி இருக்கிற கடைகளுக்கு 3 லட்சம், மீன் கடைகளுக்கு 1.5 லட்சம் டெபாசிட் கொடுக்கணும். அது மட்டுமல்ல, மாதம் 3900 ரூபாய் வாடகை கொடுக்கணும். இந்த கடைகளை பார்த்தா 8க்கு 8 தான், உட்காரத்துக்கு கூட இடம் இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப சின்னதாகுது கடை. நம்முடைய இதுக்கு முன்னாடி வந்து இந்த கடையெல்லாம் காலி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கடைக்கு 640 ரூபாய் தான் மாத வாடகை கட்டியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு 3900 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் 3900 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணுனா அவங்களுக்கு வியாபாரம். இன்றைக்கி தெருவில் எங்கே பார்த்தாலும் தள்ளு வண்டி வியாபாரம், காய்கறி விற்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் சாலை ஓரத்தில் வியாபாரம் நடக்குது. மார்க்கெட்டில் ஏதோ அதெல்லாம் மீறி வந்தால் தான் மார்க்கெட்டுக்கு. இங்கே வந்து மார்க்கெட்டில் வியாபாரம் நடக்காமல் அவங்க மாதம் எப்படி 3900 ரூபாய் கட்ட முடியும்? ஆகவே அந்த மாத வாடகையை குறைக்கணும். அதே மாதிரி அந்த வைப்பு தொகையை குறைக்கணும். இங்கே என்னுடைய வியாபாரிகளுடைய சங்கத்தினுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், அதாவது பெரிய கடைக்கு முன்பகுதியில் கடைக்கு 1 லட்சம் ரூபாய், பின்னாடிக்கிற கடைக்கு 50,000 ரூபாய் வைப்பு தொகை கொடுக்கணும் அவங்க கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அது நியாயமான கோரிக்கை. இந்த அரசு, இந்த திமுக அரசு, இந்த காந்திய நேரம் உடனே தலையிட்டு இந்த வியாபாரிகளுடைய கோரிக்கையை நிறைவேற்றணும். அது மட்டுமல்ல, இந்த நாளங்காடி 3 வருஷமாக கட்டி நிற்குது. 3 வருஷமாக கட்டப்பட்டு வருகிறது இந்த நாளங்காடி. இந்த கட்டடப்பணியை விரைவாக முடிக்கணும்னா அந்த 2 கோடி பணம், நகராட்சியில் பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் இல்லைன்றாங்க. அந்த 2 கோடி பணத்தை ஒப்பந்தக்காரருக்கு கொடுத்தாதான் இந்த வேலை நடக்கும், இல்லாட்டி நடக்காது. இன்னும் 2 வருஷம் கூட ஆகும் பணம் கொடுக்கணும், கட்ட மாட்டாங்க. அதனால உடனடியாக 2 கோடி பணத்தை இந்த காந்தியின் நேரம் உடனடியாக ரிலீஸ் பண்ணணும். ரிலீஸ் பண்ணி ஒரு கடைக்கு, முன்பகுதியில் உள்ள கடைக்கு 1 லட்சம் வைப்பு தொகை, அதே போல் பின்னாடிக்கிற கடைக்கு வந்து 50,000, மீன் கடைக்கு வந்து மீன் கடைக்கு அதே தான் ஃபிக்ஸ் பண்ணி வைப்பு தொகை பண்ணி அந்த மாத வாடகை 3900 ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்ட குறைக்கணும். நாங்கள் இதுக்கு முன்னாடி காலி படத்துக்கு முன்னாடி 650 ரூபா தான் வாங்கியிருந்தாங்க. அதை கொஞ்சம் கூடுதலாக போட்டு கூட கொஞ்சம் குறைக்க அதிக பண்ணமாக்காண்டி அவ்வளோ 3900 ரூபா போடக்கூடாது. ஆகவே இந்த கோரிக்கையெல்லாம் உடனே நீங்கள் நிறைவேற்றணும். இந்த கட்டிடப் பணியை இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ள முடித்து அந்த கடைகள்லாம் அந்த வியாபாரி இடத்திலே நீங்கள் ஒப்படைக்கவில்லை என்று சொன்னால் அதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்தும், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். கண்டிப்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் காந்தியையும் நகராட்சித்துறை அமைச்சர் நேருவையும் கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், பொதுமக்கள் திரட்டி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும். ஆகவே உடனடியாக ஒரு மாதத்திற்குள் இந்த கட்டிடப்பணியை முடித்து வியாபாரியினுடைய பயன்பாட்டிற்கு கொடுக்கணும். வியாபாரியினுடைய கோரிக்கையை இந்த விடியா திமுக அரசு ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு உதவி செய்யணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள